இஸ்லாமிய அறிவு களஞ்சியங்களின் நுழைவாயில் இஸ்லாமிக் புக் ஹவுஸ். மார்க்க அறிஞர்களின் அறிவுரை புத்தகங்கள் மற்றும் கிதாபுகள் ஷரீஃபுகள் இன்னும் மனம் கவரும்.
ஊசி முனை வழியே உயிரை நீ வெளியேற்றினாய். எங்கிருந்தாய் நான் மண்ணில் பிறந்திடும் போது, எங்கிருந்தாய்?
இப்போது நிறைவு செய்ய போகிறோம். இந்த காணொளி பிடித்திருந்தா இந்த காணொளி பற்றி கருத்தை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ இதோட இந்த காணொலியை முடிவு செய்ய போகிறோம். மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் voice of Anushan.
புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆறாம் தரத்துக்கு மாணவர்களை உள்வாங்குவதற்கான முதல் சுற்று மேன்முறையீட்டு பெறுபேறுகள் தற்போது வெளியிடப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
பாய். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இப்போ நாங்கள் இந்த காணொலியில் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ட்ரெண்டிங்கான, அதாவது இப்போ எனக்குள்ளே இருக்கிற ஒரு திறமையை நிறைய பேருக்கு எனக்குள்ள இருக்கிற குட்டி சின்ன திறமை இருக்குது. அந்த திறமையை எத்தனையோ பேருக்கு தெரியாமல் இருக்கும். அந்த திறமையை தான் இப்போ உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். ஏனென்று சொன்னால் வந்து எனக்குள்ள சின்ன சின்ன திறமைகள் இருக்குது, அதை வெளிக்காட்டணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது. அந்த ஆசையை இப்போ உங்கள்கிட்ட நான் காட்ட போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து உதாரணத்துக்கு ரேடியோவில் வந்து எல்லோருக்கும் தெரியும், நியூஸ் வந்து வாசிப்பாங்க, அது தெரியும். அந்த ஒரு சின்ன திறமையும் எனக்கு இருக்குது. அதை இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அடுத்ததாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஒரு ரேடியோவில் வந்து பேசியிருந்தால் ஒரு அந்த ரேடியோவில் பேசுகிறது எப்படி பேசுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்களாக உங்களுக்கு நான் நிறைய நான் சொல்லி உங்களை நான் வந்து கஷ்டப்படுத்த விரும்பலை. சின்ன சின்ன விஷயமா வந்து அப்படியே உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த எல்லோருக்கும் தெரியும் பிரபல யூடியூபர் voiceofanushan பிரதரை தெரியும் எல்லோருக்கும். அந்த அவரை பற்றி அவரோட பேச்சு, அதாவது ஒரு அவருடைய காணொலி எடுக்கிற நேரத்தில் வந்து அவர் அழகாக அந்த காணொலியை வந்து எப்படி ஆரம்பிப்பார், அதே போல் அவர் முடிக்கிறது எப்படி, அவருடைய வாய்ஸில் அவர் எப்படி பேசியிருப்பாரோ அதே மாதிரியே நான் என்னுடைய குரலை மாற்றி அவருடைய mimicry மாதிரி ஒரு சின்ன ஒரு என்னுடைய ட்ரை பண்ணியிருக்கிறேன். இந்த இதை நீங்கள் யாரும் இது பண்ண வேணாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த காணொலி பிடித்திருந்தால் இந்த காணொலி பற்றிய கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். நிறைய பேர் என்ன செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் வந்து என்னுடைய காணொலியை அதிகமான பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோவை பாருங்கள். நிறைய உறவுகள் எனக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. சப்போர்ட் பண்ண அனைவருக்குமே இந்த இடத்துல மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ வாங்க, நிறைய நேரம் கதைக்க நான் விரும்பலை, காணொலிக்குள்ளே போகலாம். முதலாவது செய்திகள் வாசிப்பவர் மிர்ஷாது.
நாட்டின் தென்மேற்கு பகுதிகளில் இன்று மாலை முதல் மழை நிலைமை அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மேல் சபரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடியுடனான மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சபரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். வடமத்திய மாகாணத்திலும் மன்னார் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆறாம் தரத்துக்கு மாணவர்களை உள்வாங்குவதற்கான முதல் சுற்று மேன்முறையீட்டு பெறுபேறுகள் தற்போது வெளியிடப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. மேன்முறையீடு மூலம் பாடசாலை பாடசாலைகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களை உள்வாங்குவது தொடர்பான விடயங்களை விடயங்கள் சம்பந்தப்பட்ட பாடசாலை அதிபரால் மேற்கொள்ளப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. நான்கு மாவட்டங்களில் உள்ள எட்டு பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கை அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இன்று இருபத்தி எட்டாம் தேதி காலை பத்து மணிக்கு வெளியிடப்பட்ட அறிவிப்பு நாளை இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை பத்து மணி வரை இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு அமுலில் இருக்கும் என்று தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி காலி மாவட்டத்தில் எல்பிட்டிய, களுத்துறை மாவட்டத்தில் பாலி பாலிநுவர, கண்டி மாவட்டத்தில் கங்க இகலகோரல மற்றும் பஸ்பாகேகோரல ஆகிய பகுதிகளுக்கு முதலாம் கட்டத்தின் கீழ் மண் சரிவு எச்சரிக்கை அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அத்துடன் கேகாலை மாவட்டத்தில் அரநாயக்க, புலத்கோஹ பிட்டிய, யட்டியந்தோட்டை மற்றும் ருவன்வெல்ல ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளதாக.
அடுத்ததாக வந்து உங்களுக்கு நல்ல பாடலோட பாடி காட்ட போகிறேன். அடுத்தது பாடலுக்கு போகலாம்.
எங்கிருந்தாய் நான் மண்ணில் பிறந்திடும் போது, எங்கிருந்தாய் நான் கொஞ்சம் வளர்ந்திடும் போது, எங்கேயோ பிறந்தாய் அடி எங்கேயோ வளர்ந்தாய், இன்று என் முன்னால் நீயாய் வந்தாய். இதற்கென்ன அர்த்தம் என் உயிரெல்லாம் சத்தம், அடி எனக்காக நீயும் வந்தாய். ஓ ஓ ஓ ஓ ஓ. எங்கிருந்தாய் நான் மண்ணில் பிறந்திடும் போது, எங்கிருந்தாய் நான் கொஞ்சம் வளர்ந்திடும் போது. ஓ நிலவின் பின்புறமாய் நீதான் இருந்தாயா, குயிலின் குரல் வலையில் ஒளிந்தே இருந்தாயா. ஓ கடலின் கடலின் அடியில் படிந்தாயிருந்தாய், மலையின் மடியில் தவழ்ந்தா கிடந்தாய். இந்த உலகின் அழகெங்கும் நீதானா வழிந்தோடினாய். எங்கிருந்தாய் நான் மண்ணில் பிறந்திடும் போது, எங்கிருந்தாய் நான் கொஞ்சம் வளர்ந்திடும் போது. இதழை சுளிக்காதே இயங்காமல் போவேன், இடையை வளைக்காதே இடிந்தே நான் சாய்வேன். அடியே சிரிக்காதே இன்றே உடைவேன், ஐயா நெளியாதே அழுதே விடுவேன். ஒரு ஊசி முனை வழியே உயிரை நீ வெளியேற்றினாய். எங்கிருந்தாய் நான் மண்ணில் பிறந்திடும் போது, எங்கிருந்தாய் நான் கொஞ்சம் வளர்ந்திடும் போது. எங்கேயோ பிறந்தாய் அடி எங்கேயோ வளர்ந்தாய், இன்று என் முன்னால் நீயாய் வந்தாய். இதற்கென்ன அர்த்தம் என் உயிரெல்லாம் சத்தம், அடி எனக்காக நீயும் வந்தாய். ஓ ஓ ஓ ஓ
நன்றி. இப்போ பாடல் முடிஞ்சிட்டு இப்போ லாஸ்ட்டாக வந்து ஒரு விஷயத்துக்கு போக போகிறோம். என்ன அப்படின்னு சொன்னால் வந்து லாஸ்ட்டாக போகிறதுக்கு முன்னாடி இன்னொன்று வந்து இருக்குது. எப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஒரு ரேடியோ சேனலில் வந்து ஒரு ப்ரோக்ராம் ஒன்றில் பேசியிருந்தால் எப்படி பேசியிருப்பாங்க அப்படின்றத பற்றி இப்போ உங்களுக்கு ஒரு செய்து காட்ட போகிறேன். அனைவருக்கும் வணக்கம். சூரியன் இணைந்திருக்கிறோம். சூரியன் பண்பலைகள் என்றென்றும் புன்னகை நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிறோம். இப்பொழுது நேரம் சரியாக பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி ஐந்து நிமிடமாகிக் கொண்டிருக்கின்றது. சூரியன் பண்பலைகள் என்றென்றும் புன்னகை நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்ட அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எல்லோருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நேரத்தில் வந்து ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்லிக்கொள்ள போகிறோம். முக்கியமான ஒரு விஷயம். எந்த கா காலப்பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து அதிகமாக காற்று வீசக்கூடிய இந்த காலநிலையில் மண் சரிவு அபாயங்கள் ஏற்படக்கூடிய இடங்கள் இருக்கிறவங்களை வந்து மிக்க கவனமாக இருக்க, பாதுகாப்பான முறையில் இருக்கக்கூடியதாக அந்த பொறுப்பதிகாரிகள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில் அந்த நிகழ்ச்சியை கூறிக்கொண்டு தொடர்ச்சியாக நீங்கள் எங்களோடு பேசலாம். அழைப்பு ஏற்படுத்துங்க. சைபர் எழுபத்தி ஏழு எண்பது எண்பத்தி மூன்று நூற்றி முப்பத்தி ஐந்து என்ற தொலைபேசிக்கு அழைப்பு ஏற்படுத்தி பேசலாம். தொடர்ச்சியாக அழைப்பு ஏற்படுத்தி கொண்டிருங்க. உங்களோட பேசுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இது சூரியனின் என்றென்றும் புன்னகை நிகழ்ச்சி. இப்பொழுது நிகழ்ச்சி நாங்கள் நிறைவுக்கு செய்ய போகிறோம். நிறைவுக்கு செய்யும் நேரம் வந்துவிட்டது. அடுத்த நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்க அடுத்த எங்களோடு அடுத்த நேர் இணைந்திருக்கிற அடுத்த அறிவிப்பாளர் இருக்கிறாங்க. அதுவரை உங்களோட விருது விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் மிர்ஷாத் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சி ப்ரோக்ராம் வந்து முடிஞ்சிடும். அதுபோல் வந்து ஒரு ரேடியோ சேனலில் வந்து ஒரு விளம்பரப்படுத்தினா எப்படி ஒரு விளம்பரப்படுத்தியிருப்பாங்க அப்படின்றத ஒரு விளம்பரமாக சின்னதாக செய்து காட்ட போகிறேன். அதையும் பாருங்கள். இஸ்லாமிய அறிவு களஞ்சியங்களின் நுழைவாயில் இஸ்லாமிக் புக் ஹவுஸ், மார்க்க அறிஞர்களின் அறிவுரை புத்தகங்கள் மற்றும் கிதாபுகள் ஷரீஃபுகள் இன்னும் மனம் கவரும் அத்தர் வகைகளை பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் இஸ்லாமிக் புக் ஹவுஸ், இலக்கம் எழுபத்தி ஏழு, தெமட்டகொட வீதி, கொழும்பு ஒன்பது. அப்படியே வந்து இந்த விளம்பரமும் அப்படியே செய்துட்டேன். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இறுதியாக சொல்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் வந்து பிரபல YouTuber voice of Anushan brother வாய்ஸில் வந்து பேச போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து அவர் ஆரம்பிக்க அந்த காணொலி வந்து ஆரம்பிக்கிற நேரத்தில் எப்படி பேசியிருப்பார் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு லைனில் நான் இப்போ சொல்லி காட்ட போகிறேன். அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து வாய்ஸ் ஆஃப் அனுஷன்.
இப்போ நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி அப்படின்ற ஊரில் நிற்கிறோம். இங்கே என்னத்துக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஒரு வயதான அம்மா, தன்னை தனியாக வாழக்கூடிய அம்மாவுக்கு ஒரு உதவி திட்டத்தை செய்கிறதுக்காக இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவார் அந்த காணொலி. அந்த காணொலி ஆரம்பத்தில் சொல்லியிருப்பார். அதே நேரத்தில் இந்த காணொலியை முடிக்கிற நேரத்தில் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பார். அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த காணொலியை இப்பொழுது நிறைவு செய்ய போகிறோம். இந்த காணொலி பிடித்திருந்தா இந்த காணொலி பற்றி கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதோடு இந்த காணொலியை முடிவு செய்ய போகிறோம். மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் voiceofanushan பாய் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு போயிருப்பார். ஏதோ ஒரு வகையில் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். இந்த காணொலி இந்த காணொலியில் ஒரு விஷயம் ஒன்று சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு சொன்னால் வந்து நிறைய பேர் வந்து புதுசாக, அதாவது இப்போ இந்த என்னுடைய சேனல் வந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வருடம் ஆகிட்டுது. ஆனால் இன்னும் மானிட்டைஸ் ஆக.